அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு இப்போ நம்ம பார்க்கக்கூடிய பதிவு மிக மிக அற்புதமான ஒரு பதிவு. இந்த பதிவை நீங்கள் முழுவதும் பார்த்துட்டு இதை நீங்கள் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தவுடன் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், நீங்கள் நினைத்த பல விஷயங்கள் வந்து தானாகவே கைகூடி வரும். ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவீங்க. ச்சே, இந்த விஷயம் நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கலாமே, எவ்வளோ விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்குமே அப்படின்னு நீங்க நிச்சயமாக வருத்தப்படுவீங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு வார்த்தை அவ்வளவு அற்புதமான ஒரு வார்த்தை. இதை வந்து அனைவரும் பயன்படுத்தலாம். ஆண்கள், பெண்கள், எந்த வயதினரும் பயன்படுத்தலாம். ஏன்னா எல்லாருக்குமே மனிதர்களாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசைகள், விருப்பங்கள், தேவைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கும். அவங்க எந்த வயதானவராக இருந்தாலும் பரவாயில்ல. சிலருக்கு பொருள் தேவை, சிலருக்கு ஆரோக்கியம் தேவை, சிலருக்கு புகழ் தேவை, சிலருக்கு பணம் தேவை, சிலருக்கு நல்ல உறவு தேவை அப்படின்னு நம்ம ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். இது வந்து மிக மிக அற்புதமான, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை உங்களிடம் வந்து சேர்க்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதிமுறை, லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக் தான். ஸோ இது சாமி நம்பிக்கை, பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் நான் செய்யறதே இல்லை அப்படிங்கிறவங்களும் இந்த ஒரு வார்த்தையை வந்து தாராளமாக உச்சரிக்கலாம். எந்த மதத்தினரும் இதை வந்து தாராளமாக செய்யலாம். இதை வந்து எப்ப செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நீங்க தினம்தோறும் காலையில் எழுந்தவுடன் ரெண்டே ரெண்டு நிமிஷம் தினம்தோறும் செலவு பண்ணுங்க. அந்த ரெண்டு நிமிடங்கள் மட்டும் போதும். ஆத்மார்த்தமாக இந்த வார்த்தைகளை நீங்க உச்சரிக்கும் பொழுது நிச்சயமாக நீங்க எதை வேண்டி செய்யறீங்களோ அது உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். நீங்க வந்து ஒரு பத்து பதினஞ்சு விருப்பங்கள்லாம் வச்சுக்க கூடாது. ஒண்ணுத்த மட்டும்தான் ஒரு நேரத்துல நீங்க ஃபோக்கஸ் பண்ணணும். அதுவும் நீங்க அதுல வந்து ரொம்ப தெளிவா கிளியரா இருக்கணும், குழப்பம்லாம் இருக்கக்கூடாது. இப்ப வெளிநாட்டு வேலைனா வெளிநாட்டு வேலை மட்டும்தான் இருக்கணும். அது போறதுக்கு நம்மளுக்கு பணம், எப்ப விசா வரும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்க குழப்பிக்க கூடாது. அதே போல திருமணம்னா திருமணம் மட்டும்தான், அந்த காட்சி மட்டும்தான் உங்க மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு வந்து எத்தனை பவுன் நம்ம சேர்க்கறது, எப்படி நம்ம செய்யறது, எந்த மண்டபத்துல, அதை பத்திலாம் நீங்க யோசிக்கவே கூடாது. அந்த ஃபைனலா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை மட்டுமே நீங்க உங்க மனசுல நினைங்க. இது காலையில நீங்க தூங்கி எழுந்ததும் அது எந்த நேரமாக இருந்தாலும் பரவாயில்ல. சில பேர் நாலு மணிக்கு எழுந்திருப்பாங்க, சில பேர் ஆறு மணிக்கு எழுந்திருப்பாங்க, சில பேர் நைட் டியூட்டி போயிட்டு வந்து காலையில பத்து மணிக்கு தான் எழுந்திருப்பாங்க. ஸோ நீங்க எந்த நேரத்துல எழுந்தாலும் சரி, அந்த தூக்கம் அப்படிங்கிறது இருக்குல்ல, அந்த ஸ்லீப்பிங் ஸ்டேஜ், அது முழுவதும் கலையாம அந்த முழு உறக்கத்திற்கும் முழு தெளிவான நிலைக்கும் இடையில் ஒரு நிலை இருக்கும். கொஞ்சம் தூக்க கலக்கத்தோட இருப்போம். அந்த நேரத்துல இதை வந்து நீங்க உச்சரித்தால் மட்டும் போதும்.
நான் கண் விழிச்சிட்டேன், ஆனால் நான் படுத்துக்கிட்டே இருக்கிறேன், சோம்பேறித்தனமாக இருக்குது, நான் படுத்த நிலையிலேயே இதை நான் உச்சரிக்கலாமா? தாராளமாக நீங்கள் உச்சரிக்கலாம். இதற்கு போயிட்டு நீங்கள் கை கால் கழுவிட்டு முகம் கழுவிட்டு ப்ரஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் இதை உச்சரிக்கணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. அதே போல் அந்த தீட்டு இந்த தீட்டு அப்படின்னு எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இதுக்கு கிடையவே கிடையாது. டெய்லி ரெண்டு நிமிஷம் உங்களுடைய ஆசை நிச்சயமாக நிறைவேறி இருக்கும். இதற்கு ஏதாவது கால அளவு இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் நம்முடைய ஆழ்மனதில் பதியறதுக்கு, அதாவது ஆழ்மனது அப்படிங்கிறது நீங்கள் என்ன நினைச்சாலும் அதை வந்து அது நிறைவேற்றி கொடுத்துடும். அது நல்லதா கெட்டதா அப்படின்லாம் எந்தவித பாகுபாடும் அது பார்க்கவே பார்க்காது. ஸோ அதனால் அந்த தூக்க கலக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஜில் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து ஒரு ஆக்டிவாக தான் இருக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் எந்த கருத்தை உங்கள் மனசில் விதைக்கிறீங்களோ அது வந்து செயல் வடிவம் பெற ஆரம்பிக்கும். அதனால் நல்ல விஷயங்களை, இயற்கை விதியை மீறாத விஷயங்களை, நியாயமான விஷயங்களை நீங்க கேட்கும் பட்சத்தில் இந்த பிரபஞ்சம் நிச்சயம் உங்களுக்கு நிறைவேற்றியே தரும். சில வேண்டுதல்கள் தான் நம்ம வீட்டில் இருந்தால் தான் செய்யணும், நம்ம சொந்தக்காரங்க வீட்டுக்கு போய் தங்கியிருக்கிறோம், இல்லை வேற ஒரு இடத்துல நான் போயிருக்கிறேன், அந்த இடத்துல செய்யலாமா? தாராளமாக செய்யலாம். இது உங்களுக்கும் பிரபஞ்சத்திற்குமான ஒரு தொடர்பு. இதில் வந்து இடம் வந்து முக்கியத்துவம் பெற போகிறது கிடையாது, அதன் மாதிரி நேரமும் முக்கியத்துவம் பெற போகிறது கிடையாது. அந்த அரை தூக்க நிலை தான் இதற்கு மிக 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 அவசியமானது. இதை வந்து இருபத்தோரு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தொடர்ந்து செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லது. இல்லைங்க இடையில எனக்கு கொஞ்சம் கேப் வந்துடுச்சு, ஒரு ச சொல்ல முடியாத ஒரு சூழலில் நான் மாட்டிக்கிட்டேன் அப்படின்னாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருங்க. என்ன கேட்டிங்கன்னா வாழ்நாள் முழுக்க நமக்கு ஆசைகள் வந்து என்றைக்குமே நிறைவடைய போகிறது கிடையாது. ஒன்று ஒரு ஆசை நிறைவே நிறைவேறுச்சுன்னா அடுத்த ஆசை நமக்கு ரெடியாக இருக்கும். அதனால் வாழ்நாள் முழுக்க இதை நாம் தினம்தோறும் காலையில் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை விட வேற ஒரு எளிமையான மெத்தடு இருக்குதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த எதுவுமே நீங்கள் ரெடி பண்ண தேவையில்லை. இருந்த இடத்துல தூங்கி எழுந்து உக்காந்துட்டு இந்த வரியை மட்டும் நீங்கள் எத்தனை முறை நீங்கள் உச்சரிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்கள் உச்சரிங்க. ரெண்டு நிமிஷம் மேக்சிமம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருங்க. எப்படி வந்து தமிழில் நம்ம வந்து இந்த மந்திர வார்த்தைகள்லாம் இருக்குது, பீஜ மந்திரங்கள்லாம் இருக்குது, ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் அப்படின்லாம் இருக்குது. அதே போலவே ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நிறைய பேர் நம்ம ஆங்கிலத்தில் போட்டால் இதை தமிழில் இல்லையாங்க அப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் வந்து நான் தமிழ்லையும் கீழே தரேன், நீங்கள் வந்து அதை தமிழிலே உச்சரிச்சிடுங்க. ஆங்கிலத்தில் மட்டும்தான் இந்த மாதிரி ஸ்விட்ச் வேர்ட்ஸ்லாம் இருக்குது. ஸோ இதை உச்சரிக்க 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 அந்த ஒளி அதிர்வுகள் பிரபஞ்சத்தில் போய் அப்படியே அடைஞ்சிடும். அது வந்து உங்களுடைய மனதை வேலை செய்ய தூண்டும். ஸோ உங்கள் எண்ணத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேலை செய்ய ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுடைய எண்ணங்கள் செயல் வடிவம் பெற்று செயல் வடிவம் வெற்றியை உங்களுக்கு தேடி கொடுக்கும். சரி, இப்போ அந்த வரி தான் என்ன, அதை ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். நாம் தினம்தோறும் உச்சரிக்க வேண்டிய அந்த ஒரு மந்திர வரி இதுதாங்க. I am ready to receive miracles. I am ready to receive miracles. I am ready to receive miracles. இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் தினமும் காலையில் எழுந்திருச்சதும் மகிழ்ச்சியான ஒரு நேர்மறை எண்ணத்தோடு இதை நீங்கள் உச்சரிங்க. உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நீங்கள் எவ்வளவு சோகத்தில் இருக்கிறேன், இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது அப்படின்னாலும் சரி, உங்களுடைய மனநிலையை நீங்கள் தினம்தோறும் காலையில் எழுந்திருக்கும் போது நேர்மறையாக வச்சுட்டு இந்த வார்த்தையை நீங்கள் உச்சரிக்க உச்சரிக்க உங்களுடைய சோகங்கள் படிப்படியாக குறைவதை நீங்கள் வந்து கண்கூடாக காணலாம். அதே போல் நீங்கள் நினை நினைத்தது உங்களுக்கு சாத்தியமாக நடப்பதையும் நீங்கள் கண்கூடாக காணலாம். இதை வந்து எந்த நாள் ஆரம்பிக்கணும், நல்ல நாள் பார்க்கணுமா, வளர்பிறை தேய்பிறை பார்க்கணுமா, அஷ்டமி நவமி எதுவுமே நீங்கள் பார்க்க வேணாம். நாளைக்கு காலையிலேருந்து கூட இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்போ நைட் டியூட்டி போகிறவங்க, நாங்கள் வந்து காலையில் ஆறு மணிக்கு தாங்க நாங்கள் வீட்டுக்கே வருவோம் அப்படின்னா, நீங்கள் பகலில் தூங்கி எந்த நேரத்தில் திரும்ப எழுந்திருச்சாலும் அந்த அரை தூக்கத்தில் இருப்பீங்க இல்லையா, அந்த நேரத்தில் இதை நீங்கள் உச்சரிங்க. அப்படி நீங்கள் உச்சரிக்கும் பொழுது நில் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. இப்போ நீங்கள் காலையில் எழுந்ததும் உங்கள் மொபைல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை உச்சரிக்க ஆரம்பிக்காதீங்க. அந்த அரை தூக்கத்தில் இருக்கும்போதே இதை நீங்கள் உச்சரிச்சுட்டு தான் உங்களுடைய மற்ற வேலைகளை நீங்கள் கவனிக்கணும். நிச்சயமாக நல்ல பலன் உங்களுக்கு விரைவிலேயே தெரியும். நீங்கள் வாழ்நாள் முழுக்கவும் இதை நீங்கள் தாராளமாக உச்சரிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் நம்ம சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக கீழே இருக்கக்கூடிய ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் this video. நன்றி.